பல பட்டங்களை வென்று இந்தியாவில் பிரபலமான இளம் மாடல் அழகியான san rachel தற்கொலை செய்து கொண்டது அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இருபத்தாறு வயதிலேயே அனைவரும் கொண்டாடும் மாடல் மற்றும் வழக்கறிஞருமான san rachel தற்கொலை செய்து கொள்வதற்கு முன் கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு வாழ்க்கையை முடித்துக் கொண்டுள்ளார். அவர் யார், எதற்காக தற்கொலை செய்து கொண்டார்? பாண்டிச்சேரியை சேர்ந்த மாடல் அழகியான san rachel ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு கரமணிக்குப்பம் பகுதியில் பிறந்தார். இவருக்கு தற்போது இருபத்தாறு வயது. மாடலிங் துறையில் ஈடுபாடு கொண்ட இவர் இதில் படுபிஸியாக இருக்கிறார். இவரது முழு பெயர் சங்கரபிரியா காந்தி. இவருக்கு டார்க் குயின் என்ற செல்ல பெயரும் உண்டு. அவரது தாய் இளம் வயதிலேயே இறந்துவிட தந்தை காந்தி வளர்த்து வந்துள்ளார். மேலும் மகள் சான் ரெச்சேலின் ஆசைப்படி மாடலிங் துறையில் அவர் சிறந்து விளங்க ஊக்குவித்துள்ளார். இவருக்கு அண்மையில்தான் திருமணம் நடந்தது. மாமியார் மற்றும் கணவருடன் புதுச்சேரியில் வசித்து வந்தார். இந்நிலையில் san rachel ஜூலை பதிமூன்றாம் தேதி அதிகப்படியான தூக்க மாத்திரைகளை உட்கொண்டுள்ளார். நீண்ட நேரமாக அவரின் அறையின் கதவு திறக்காததால் சந்தேகம் அடைந்த அவர்கள் உள்ளே சென்று பார்த்தபோது அவர் மயங்கிய நிலையில் இருந்துள்ளார். இதையடுத்து குடும்பத்தினர் மற்றும் அவரது தந்தை உடனடியாக புதுச்சேரியில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அதன் பின் மேல் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அங்கிருந்து ஜிப்மர் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். ஆனால் அங்கு அவர் சிகிச்சை பலனளிக்காமல் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து san rachel வீட்டில் சோதனை செய்தபோது அவர் தற்கொலை செய்து கொள்வதற்கு முன் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் தனது தற்கொலைக்கு கணவரோ அல்லது மாமியாரோ காரணம் இல்லை, அவர்களுக்கும் என் தற்கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என எழுதியுள்ளார். முதற்கட்ட அறிக்கையில் அவர் சில காலமாக மன அழுத்தம், பொருளாதார பிரச்சனைகள் மற்றும் அதிகப்படியான கடன்களால் அவதிப்பட்டு வந்ததாக தெரிகிறது. ஃபேஷன் நிகழ்ச்சிகளுக்காக நிறைய பணத்தை செலவழித்து கடனாளியாகிவிட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் வேறு ஏதேனும் காரணம் இருக்கிறதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சிறு வயது முதலே பல போராட்டங்களை சந்தித்த san rachel modelling துறையில் உள்ள குறைபாடுகள் மற்றும் பாகுபாடுகளுக்கு எதிராக போராடினார். குறிப்பாக வண்ணமயமாக்கலுக்கு எதிராக அவர் போராடினார். இதன் விளைவாக இளம் வயதிலேயே அவர் பல விமர்சனங்களையும் ஏற்றத்தாழ்வுகளையும் கடந்து வந்தார். மிஸ் புதுச்சேரி இரண்டாயிரத்து இருபது, மிஸ் டார்க் குயின் தமிழ்நாடு இரண்டாயிரத்து பத்தொன்பது, மிஸ் வேர்ல்ட் பிளாக் பியூட்டி உள்ளிட்ட பல பட்டங்களை வென்றுள்ளார். இளம் வயதிலேயே அவர் இறந்தது பலரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. எந்த பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வல்ல. தற்கொலை எண்ணம் தோன்றினால் W W dot S A S dot Sneha India dot O R G என்ற இணையதளம் மூலமாகவும் S A S at Sneha India dot O R G என்ற மின்னஞ்சல் nine double four five one two double zero five zero தொலைபேசி மூலமாகவும் தொடர்பு கொண்டு உதவி பெறலாம்.